ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்பொழுது இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். ஒரு விவசாயிகள் கூட்டமாக நின்று கொண்டு கூடையில் கோவைக்காயை குச்சி எடுத்து அடி அடி என்று அடிக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? வருடம் பூராக இருந்து அவர்கள் அந்த காயை, சின்ன சின்ன காயை மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து பறித்து அதை சேகரித்து வளர்த்து, இது பூச்சி இல்லை, அது சாதாரண கஷ்டங்கள் எல்லாம் இல்லை. விவசாயிகள் கஷ்டம் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் அதெல்லாம் எனக்கு ஓரளவு தெரியும். அதெல்லாம் அப்படியெல்லாம் அவங்களை கஷ்டப்பட்டு வந்து சந்தைக்கு கொண்டு வந்தால் அது சரியான விலைக்கு போகவில்லை என்றால் மனதுக்கு கஷ்டம்தானே. அதுதான் என்று நினைக்கிறேன். என்னால் பார்க்க முடியவில்லை. அந்த காயை போட்டு குச்சி எடுத்து அடி அடி என்று அந்த கூடையில் வைத்து அடிக்கிறார்கள். தயவுசெய்து மக்கள் அனைவரும் விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்கள். அவர்கள் உழைப்பை மதியுங்கள். விவசாயிகளுக்கு துணையாக நில்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மனதுக்கு கஷ்டமாக இருக்கிறது, அதுதான் சொன்னேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மனிதர் மனிதர்களாக இருப்போம்.